வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். மேலும் கடந்த மாதம் கட்சி கொடியினை அறிமுகம் செய்து வைத்த நடிகர் விஜய் இந்த மாத இறுதியில் விக்கிரவாண்டியில் முதல் மாநாடு நடத்த திட்டமிட்டு அதற்கான அனுமதி கோரி விண்ணப்பித்திருந்த நிலையில் அனுமதி கிடைப்பதில் நீண்ட இழுபறி நீடித்து வந்தது. இந்நிலையில் அதற்கான அனுமதியினை பல்வேறு நிபந்தனைகளுடன் விழுப்புரம் மாவட்ட காவல்துறை அளித்துள்ளது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கிய விஜய் அதனை அங்கீகரிக்க வேண்டி தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைத்த நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக அங்கீகரித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அண்ணா சாலையில் உள்ள காமராஜர் சதுக்கம் முன்பு புதுச்சேரி விஜய் மக்கள் இயக்க மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் 200க்கும் மேற்பட்டோர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர்.
எங்கள் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு இன்று இந்திய அரசாங்கம் மூலமாக அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அந்த சந்தோஷத்தை கொண்டாடுற வகையில் இன்னைக்கு பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி இந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தினோம். அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து எங்கள் அகில இந்திய பொதுச் செயலாளர் அவர்களும் தளபதி அவர்களும் விரைவில் அறிவிப்பார்கள். அதற்கு அடுத்த நடவடிக்கை நடக்கும்.
புதுச்சேரி அடுத்த ஆரோவில் பகுதியில் புதிதாக கிரிக்கெட் மைதானம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கிரிக்கெட் மைதானத்தை திறந்து வைத்து தானும் கிரிக்கெட் ஆடி மகிழ்ச்சி அடைந்தார். தொடர்ந்து கிரிக்கெட் வீரர்கள் நலமுடன் இருக்க பூஜை செய்த முதலமைச்சர் ரங்கசாமி அனைவருக்கும் நெற்றியில் விபூதியிட்டு ஆசீர்வாதமும் வழங்கினார். இந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. புதுச்சேரி திருவண்டார்கோவில் வாட்டர் டேங்க் தெருவை சேர்ந்தவர் மாயகிருஷ்ணன். இவர் சுமார் 15 கறவை மாடுகளை வைத்து பால் வியாபாரம் செய்து வருகின்றார். இந்நிலையில் நேற்று முன்தினம் அருகில் உள்ள தொழிற்சாலைக்கு அருகே மாடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்பிய நிலையில் அங்குள்ள கழிவு நீரை மாடுகள் குடித்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் நேற்றிரவு மற்றும் இன்று காலை என 3 மாடுகள் தொடர்ந்து இறந்துள்ளது. அதனையடுத்து அப்பகுதி பொதுமக்கள் அடிக்கடி கால்நடைகள் இறப்பது குறித்து அச்சமடைந்துள்ளனர். இதுகுறித்து கால்நடை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்துள்ளனர்.
இதுகுறித்து விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்துள்ள நிலையில் தொடர்ந்து 3 மாடுகள் இறந்ததால் அக்குடும்பத்தினர் இழப்பீடு கேட்டு அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். 18ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா போத்தீஸ் ஆட்டோ சங்கம் சார்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்களும் திமுக பொதுக்குழு உறுப்பினரும் உருளையன்பேட்டை தொகுதி திமுக பொறுப்பாளருமான கோபால் அவர்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அன்னதானம் வழங்கினார்கள். அப்பொழுது போத்தீஸ் பொது மேலாளர் பாலமுருகன், தொகுதி செயலாளர் சக்திவேல், தொண்டரணி வீரையன், வர்த்தகரணி சொல்தா ரவி, பாபு, கிளை செயலாளர் அகிலன், துணை செயலாளர் வைரவேல், ஆட்டோ சங்க தலைவர் ஆறுமுகம், செயலாளர் வேலு, பொருளாளர் கண்ணன், நிர்வாகிகள் மனோகரன், முருகன், சீனு, தங்கராஜ், விநாயகமூர்த்தி, மாயா, முருகன் மற்றும் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் அவரது ஆதரவாளர்கள் பாஜகவினர் மாநிலம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக கருவடைக்குப்பம் பகுதியில் உள்ள சித்தாந்த ஆலயத்தில் பாஜக பிரமுகர் ராயல் ஸ்ரீனிவாச பெருமாள் தலைமையில் சிறப்பான பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கேரள நாட்டியங்கள் மற்றும் கலைகள் மூலம் அமைச்சருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் துப்புரவு தொழிலாளர்கள் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அமைச்சருக்கு பிரம்மாண்டமான மாலை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் 100 கிலோ எடையிலான சாக்லேட் தட்டு கொடுத்தும் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதில் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளோடும் சிறப்பு பூஜைகளோடும் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் தீவிர ஆதரவாளரும் மாநில பாஜக செயற்குழு உறுப்பினருமான ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் மணக்குள விநாயகருக்கு அமெரிக்க டைமண்ட் நெக்லஸ் அணிவிக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அவரது துணைவியாருடன் கலந்து கொண்டு மணக்குள விநாயகரை தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலய நிர்வாகம் சார்பில் அவருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெயபிரகாஷ் நாராயணன் தனது குடும்பத்துடன் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு லட்டு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தொழிலதிபர் சங்கர் உட்பட ஏராளமான பாஜக மாநில மற்றும் உருளையன்பேட்டை தொகுதி, மண்ணாடிப்பட்டு தொகுதி, வில்லியனூர் தொகுதி உள்ளிட்ட பல்வேறு தொகுதிகளை சார்ந்த அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நமச்சிவாயத்தின் தீவிர ஆதரவாளரும் பாஜக செயற்குழு உறுப்பினருமான ஜெயபிரகாஷ் நாராயணன் செய்திருந்தார்.
புதுச்சேரி ஆரிய வைசிய சமாஜம் ECR சாலையில் இயங்கும் வெஸ்ட் மெட் மருத்துவமனையில் இலவச மருத்துவ முகாம் நடத்தியது. இந்த மருத்துவ முகாமில் ஆரிய வைசிய சமூக மக்களுக்கு haemoglobin, random sugar, urine routine, ultrasound screening, bone density test ஆகிய பரிசோதனைகள் இலவசமாக செய்தனர். அவர்களுக்கு சிகிச்சைகளும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. வெஸ்ட்மெட் மருத்துவமனை நிர்வாகியும் டாக்டருமான அருள்மணி MD மற்றும் அவரது மருத்துவ குழுவினர் மிக பொறுமையாகவும் நன்றாகவும் சிகிச்சையையும் ஆலோசனையும் வழங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரிய வைசிய சமூக மக்களின் தலைவர் வேணுகோபால் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் டாக்டர் அருள்மணி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்தார்கள். இந்த மருத்துவ முகாமிற்கு ஆரிய வைசிய குழுக்களான பூமா வைசியா, யுவஜன சேவா சங்கம் மற்றும் மகிழா சங்கம் ஒருங்கிணைந்து செயல்படுத்தினர். இதில் பெரும்பாலான ஆரிய வைசிய சமூக மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை பாஜக மாநில மகளிர் அணி துணைத் தலைவர் ராஜேஸ்வரி ஏற்பாட்டில் புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் இவ்விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தையல் மிஷன், முதியோர்களுக்கு பெட்ஷீட், மாணவர்களுக்கு கேரம் போர்டு, பொதுமக்கள் 1000 பேருக்கு தலா 1 கிலோ சர்க்கரை திருக்கரங்களால் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள், தொகுதி நிர்வாகிகள் மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளோடு கொண்டாடி வருகின்றனர். அதன்படி கதிர்காமம் தொகுதி பாஜக பிரமுகரும் CNS group நிர்வாகியுமான ஜெகதீஸ்வரன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா எல்லைப்பிள்ளைச்சாவடி பகுதியில் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு பெரிய பிளாஸ்டிக் கூடை, சர்க்கரை, பெட்ஷீட், புடவை உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாளை முன்னிட்டு பிரம்மாண்ட கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மேலும் பாஜக பிரமுகர் ஜெகதீஸ்வரன் தனது குடும்பத்துடன் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திடம் ஆசி பெற்றார். மேலும் அவருக்கு சால்வை மற்றும் ஆள் உயர மாலை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இதில் CNS group இயக்குனர் சந்தோஷ் உட்பட ஏராளமான கதிர்காமம் தொகுதி பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பாஜக கதிர்காமம் தொகுதி பிரமுகர் ஜெகதீஸ்வரன் தனது சொந்த செலவில் செய்திருந்தார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட உருளையன்பேட்டை வார்டு நெல்லித்தோப்பு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் திருக்கோவிலில் திருப்பணி மற்றும் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது.
அப்பணிகளின் ஒரு பகுதியாக கோவில் வாசல் கால் அமைக்கும் பணி நடைபெற்றது. விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வாசக்கால் அமைக்கும் விழாவினை துவக்கி வைத்தார். விழாவில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் திருப்பணி குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.